First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்றைய நாடாளுமன்றத்துல வந்து சபாநாயகர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இதுல ஏற்கனவே நம்ம நேற்று போட்ட வீடியோ படியும், அதாவது ஜென்ரலா இருந்த அந்த சூழலின்படியும் ஓம் பிர்லா ஜெயிச்சிருக்காரு. இந்த ஓம் பிர்லா யாரு அப்படின்னா, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு கடந்த முறை ஐந்து வருடங்கள் சபாநாயகராக இருந்தவர் தான். அவருக்கு மிக கடுமையான எதிர்ப்பு இருந்தது. அதாவது என்னன்னா, அவர் நடுநிலையாக செயல்படவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அவர் பதவி இருக்கும் வரைக்கும் அவருக்கு தான் அதிகாரம். அவர் நினைத்தார், இந்த மாதிரிலாம் அவரை விமர்சனம் பண்ண முடியாது, நாடாளுமன்றத்திலையும் பண்ண முடியாது, வெளியிலையும் பண்ண முடியாது, பண்ணா அது வந்து நடவடிக்கை பாயும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றத்தை விட சில விஷயங்கள்ல வந்து அதிகாரம் படைத்தவர் தான் நம்ம ஓம் பிர்லா, அதாவது சபாநாயகர் அப்படின்ற அந்த பதவி. ஸோ அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே பல விஷயங்கள் பேசப்பட்டது. சந்திரபாபு நாயுடு செக் வைப்பாரு, நிதிஷ்குமார் செக் வைப்பாரு, எதிர்கட்சிகள் செக் வைக்கும் அப்படின்லாம் பார்க்கும்போது யாருமே எந்த செக்கும் வைக்கல அப்படின்றதுதான் உண்மை. யாரும் சபாநாயகருக்காக தங்கள் கட்சி சார்பில் ஆளை நிறுத்தலை அப்படின்றது உண்மையாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இப்ப நாடாளுமன்ற வரலாற்றிலே என்ன அப்படின்னா, சபாநாயகர் அப்படின்றவர் ஆளுங்கட்சி சார்பில் தான் நிறுத்தப்படுவார் எப்பவுமே. அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அது எப்படின்னா எப்படி அவர் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்றனால போட்டியே இருக்காது. ஸோ இப்படிதான் கடந்த இந்த சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமே சபாநாயகருக்காக இதுவரையும் வந்து தேர்தல் வைத்ததே இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்துல அதையும் இந்த மோடி அரசு தான் ஒரு ஒரு மோசமான விஷயத்தையும் ஒரு சாதனையா கொண்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் தேர்தலில் ஒரு போட்டியை காங்கிரஸ் கொண்டு வந்தது. அதாவது குறிப்பாக இந்தியா கூட்டணி கொண்டு வந்தது. அதாவது கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படின்னு சொல்லி எட்டு முறை நாடாளுமன்றத்துல இதா இருந்தவர், எம்பியா இருந்தவர் தான் கொடிக்குன்னில் கொடிக்குன்னில் சுரேஷ். அவரை வந்து ஓம் பிர்லாவை எதிர்த்து போட்டியிட வைத்தார்கள். அவருக்கு வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணாங்க நேற்று. ஏனென்றால் துணை சபாநாயகர் பதவியை இந்தியா கூட்டணி கேட்டது, அதற்கு வந்து இவர்கள் இணங்கவில்லை அப்படின்றதுனால. ஏன்னா இருநூத்தி நாற்பது இடங்களுக்கு மேல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு துணை சபாநாயகர் கொடுக்கறதுல எந்தவித இதுவுமே கிடையாது. ஆனா அவர்கள் பயம் காரணமாக என்ன பண்றாங்கன்னா அதை தரல. ஏன்னா போன முறை வந்து துணை சபாநாயகரை இல்லாம ஓடிட்டாங்க, இப்ப இவர் ஜெயிச்சிட்டாரு. இப்ப இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுலோடைய தரமான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு அவரோட ஸ்பீச் தான். என்ன அப்படின்னா, இந்த சபாநாயகரா தேர்தல் அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அவருடைய பேச்சுல பாத்தீங்கன்னா பயங்கர மெச்சூரிட்டி வச்சு செஞ்சு விட்டாரு. மோடியே ஆஃப் ஆகி போயிட்டார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஓம் பிர்லாவும் அப்படியே உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நிச்சயமா அவர் மனசுலேயே ஆழமா இந்த கருத்துக்கள் பதிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன பேசினாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த தேர்தல் வந்து ஆம் இல்லை அப்படி தேர்தல்னா வாக்களித்து ஓட்டு போட்டு டப்பால போடுற மாதிரிலாம் நடக்காது. ஆம் இல்லை அப்படின்னு குரல் வாக்கெடுப்புகள் நடத்தப்படும். அந்த வகையில் என்னன்னா, குரல் வாக்கெடுப்பு முதல்ல வந்து இவர் வந்து சபாநாயகரா ஆளுங்கட்சி வந்து நிறுத்தி இருக்கு ஓம் பிர்லாவை. இதற்கு வந்து நீங்க ஆதரவு அளிக்கிறீங்களா இல்லையா, ஆமா இல்லையான்னு கேட்பாங்க.
எஸ்ன்றவங்க என்ன, நோன்ற நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்ன்றவங்க வந்து ஜாஸ்தியா இருந்தா அவர் தேர்வு செய்யப்பட்டார்னு அர்த்தம். நோன்றவங்க ஜாஸ்தியா இருந்தா அது என்ன, அது சபாநாயகர் கணக்கு, அது தெரியும். அது எப்படின்னா கிட்டத்தட்ட இருபது, ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர்னா தான் வாக்கெடுப்புக்கு போவாங்க. ஏன்னா இதுல இது வேண்டாம், இது சரியில்லை, இந்த மாதிரி குரல் வாக்கெடுப்பு தவறுன்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு போனாங்க எதிர்கட்சிகள் வாக்கெடுப்பு முறைக்கு போவாங்க. எனவே அந்த மாதிரியான ஒரு சூழல் வரல.
Put the motion moved by Sri Narendra Modi and seconded by Sri Rajnath Singh to the vote of the House. The question is that Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House. Those in favor may say aye. Those against may say no. I think the ayes have it. The ayes have it. The motion is adopted. Sri Om Birla is declared elected as the Speaker of this House. I invite Sri Om Birla to occupy the chair. आपके चेयर है, आप संभालें प्लीज।
வரலன்னு உடனே எஸ் நோஸ்லேயே முடிஞ்சு போச்சு, இவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு அறிவிச்ச உடனே அது மரபுப்படி என்ன அப்படின்னா பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் கொண்டு போய் அவரை வந்து அந்த சீட்ல உட்கார வைப்பாங்க. ஏன்னா நடுநிலையா அவர் இருந்து இருக்கணும், இரண்டு பேருக்கு நடுநிலையா இருக்கணுன்றக்காக கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இரண்டு பேரும் வந்து அவரை அழைத்து கொண்டு போய் உட்கார வச்சாங்க. எங்க சபாநாயகர் நடுநாயகமான அந்த சீட்ல உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே பிரதமர் நரேந்திர மோடி பேசினாரு. அவரு வளைய சுட்டு அப்படியே பேசிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன். ஆனா இதுல என்ன அப்படின்னா ராகுல் பேசிய பேச்சு தான் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது. எப்படின்னா எஸ்ஆர் எஸ்ஆர் நோ சார்னு சொல்லி ரொம்ப மரியாதை கொடுத்து போட்டு செம ஆப்பு வச்சு விட்டாரு. என்ன ஆப்பு வச்சாரு, என்ன பேசினாருன்னா ராகுல் ரொம்ப டீசெண்டா பேசினாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு சபையை திறம்பட நடத்துவது என்பது மட்டும் வெற்றி இல்லை, ஒரு சபாநாயகருக்கும் இல்லை, ஒரு சபைக்கே அது வெற்றின்னு நம்ம பார்க்க முடியாது. மக்களுடைய குரல் வந்து இங்க ஓங்கி ஒலிக்கணும். அதாவது மக்களோட குரலா தான் நாங்க வந்திருக்கோம், நாங்க அதான் ஒவ்வொரு எம்பியும் வந்திருக்கோம். ஒவ்வொரு எம்பியோட குரல் இங்க ஓங்கி ஒலிக்கும் போது மக்களோட குரல் வந்து நாடாளுமன்றத்துல ஓங்கி ஒலித்ததா அர்த்தம். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். ஏன்னா அவர்கள் வந்து மக்களுடைய குரல் இங்கே ஒலிக்க வேண்டும், மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை பிரதிபலிக்க விட வேண்டும். அது அதன்படிதான் இந்த சபையை நடத்தணும். அந்த மாதிரி நடுநிலையாக இந்த சபையை நடத்தணும். அதாவது என்ன அப்படின்னா, அவர் என்னன்னா எதிர்கட்சிகளை வந்து ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டியோ இல்லை மோடியை குற்றம் சாட்டியோ இல்லை சபாநாயகரை குற்றம் சாட்டாம சபாநாயகருக்கே சபாநாயகருக்கான அறிவுரைகளை வழங்கியதான் ராகுலுடைய இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்பீச்சா இருந்தது. ஒரு வழியாக வந்து என்ன அப்படின்னா சொல்ல வந்ததை சொல்லிட்டார், தெளிவா சொல்லிட்டார் ராகுல். என்னன்னா சபாநாயகர் தான் வந்து வாய்ப்புகளை வழங்குபவர், மக்களுடைய குரல் வலை நெரிக்கப்படாமல் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்து அதன் மூலமாக அவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பிரதிநிதிகள் பெரிய அளவுல எதிர்கட்சி சார்பில் வந்து உட்கார்ந்திருக்கோம். எனவே நீங்கள் வந்து எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை வழங்க வேண்டும், எதிர்கட்சிகளுக்கும் சமமான வாய்ப்புகளை நீங்கள் வழங்கிட வேண்டும். அப்பதான் வந்து இந்த மக்களோட குரல் இங்க ஒலித்ததா இருக்கும்னு சொல்லி பேசினாரு. இது வந்து ஆளுங்கட்சி மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளையும் ரொம்ப அமைதியாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மோடியும் அமைதியாயிட்டார். ராகுலுடைய பேச்சை கேட்டு மோடி அமைதியாயிட்டாரு. இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா இந்த இரண்டு பேர் இதுதான் ஜனநாயக நிர்பந்தம். மோடியும் ராகுலும் எதிரெதிர் திசையில பயணித்தாலும் ஒருவரை ஒருவர் வந்து நீங்க எலெக்ஷன் டைம்ல குற்றம் சாட்டி கொண்டு பயங்கர பிரச்சாரம் செய்தாலும் இப்போது ஒன்றாக சேர்ந்துதான் இந்த சபாநாயகரை கொண்டு உட்கார வைக்கணும். உட்கார வச்சுன்னா ரெண்டு பேரும் பரஸ்பரம் கை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். எலியும் புலியும் பூனையுமாக அரசியல் இருந்தாலும் இருவரும் தான் சேர்ந்து கொண்டு போய் சபாநாயகராக வந்து அவரை ஓம் பிர்லாவை அமர வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பீச் எல்லாம் நடந்தது. எனவே வந்து ராகுல் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிறார், இந்த மக்கள் வந்து மாற்றி வாக்களித்திருக்கிறார். இந்த முறை அதிக அதிகப்படியாக வந்து எதிர்கட்சிகள் வாக்களித்திருக்கிறார். அவர்கள் குரல்களை நசுக்கக்கூடாது, அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அப்படி நசுக்கக்கூடாதுன்னு அப்படி நெகட்டிவா பேசாம அவர்களுக்கு வாய்ப்பளித்தே ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த சபை வந்து சிறப்பாக நடத்தப்பட்டதாக அர்த்தம், சபாநாயகர் இந்த சபையை சிறப்பாக நடத்தியதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவருடைய இதை முடித்து அவரை கொண்டு அமர வைத்திருக்கிறார்கள். எனவே முதல் நாளே இதுல பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்ன, முக்கியமான விஷயம் என்னன்னா முதல் நாளே ஆப்படித்திருக்கிறார்கள். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகருக்கு தேர்தல் நடந்திருக்கிறது அப்படின்றதே மோடிக்கு ஒரு பெரிய ஒரு கசப்பான அனுபவம் தான். எனவே இனி வந்து இருநூத்தி ஐம்பது பேர் இருநூத்தி அறுபது பேரோட குரல் இது. ஏன்னா இந்த குரல் வந்து மிக, ஏன்னா போன டைம்லாம் காங்கிரஸ் நாற்பத்தி ஏழு தான் இருந்தது, இப்போ காங்கிரஸ் நூறு இருக்கு. அப்புறம் எதிர்கட்சிகள்லாம் சேர்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது மேல வருது. போன டைம் நூறு கூட தேரல. அதனால மிகப்பெரிய அளவுல பெரிய அளவுல இது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். எனவே இது முதல் நாள், மூன்றாவது நாள், அதான் மூன்றாவது முதல் நாளே வந்து போராட்டம், மூன்றாவது நாளே செம ஒரு சூடு வைத்து விட்டார்கள். இனி போக போக பார்த்தீங்க அப்படின்னா பழையபடி ஒரே ஒரு திருப்தி நமக்கெல்லாம் இந்திய மக்களுக்கு என்னன்னா, இந்திய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் மோடி அரசாங்கத்திற்கு, மோடிக்கு எதிராகவும் மோடி கொள்கைகளுக்கு எதிராகவும். அதுல நமக்கு ஒரு பெரிய திருப்தி என்னன்னா, என்னதான் தேர்தல் கமிஷன் சீட்டிங் பண்ணி பத்து இருபது சீட்டை மாத்தி போட்டு இப்போ நாற்பது சீட் ரீகவுண்டிங்ல இப்போ போனா கூட மோடி முழு அதிகாரத்துல இல்ல, மோடி நினைத்ததெல்லாம் செய்துவிட முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருப்பதுதான் இந்திய மக்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா அமைந்திருக்கு இந்த முறை. எனவே இது ஒரு பெரிய ஆறுதலாக நாம் எடுத்துக்கொள்வோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.